அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Latha. பதிவு எண் 402. இன்று பாடப்போவது மீனாட்சி அம்மன் பாடல். மதுரை அரசாளும் மீனாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, அன்னை அவளல்லாள் ஏது கதி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சீர்காழியிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கயிலையிலே. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கயிலையிலே. வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வரம் தரும் வஞ்சமில்லா நெஞ்சில் உறைபவளே. மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுவை நகரினிலே முத்துமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுவை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி.
மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி மதுரை அரசாளும் மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி. நன்றி, வணக்கம்.